SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. நவீன மனிதர்கள் அமைப்பு சார்பாக திருப்பூர் மாஸ்கோ நகர் பகுதியில் மதத்தால் பிரிந்தாலும் மனதால் இணைவோம் என்ற தலைப்பில் மத நட்புறவை வலியுறுத்தி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா, நடிகர் சத்யராஜ் உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் நடிகர் சத்யராஜ் பேசுகையில், விஞ்ஞானத்தை பயன்படுத்தினால்தான் நன்றாக வாழ முடியும், மதத்தால் சண்டையிட்டால் வாழ முடியாது, மத நல்லிணக்கம் என்பதுதான் முக்கியம் என்று குறிப்பிட்டார். குரங்கை விட மோசமானவனாக மனிதன் உள்ளான். பள்ளியில் படிக்கும்போது இது போன்ற பிரச்சனைகள் கிடையாது. நானும் எல்லோரையும் போல் கோவிலுக்கு சென்றவன்தான். பெரியார் புத்தகங்களை படித்த பிறகுதான் கடவுள் என்பது கற்பனை என உணர்ந்தேன். திருப்பூர் எவ்வளவு வளர்ந்துள்ளது. அமெரிக்காக்காரன் இப்பொழுது அங்கு இருப்பவர்களுக்கு வேலை இல்லை என்று கூறிவிட்டான். வடமாநில இளைஞர்களை கேளுங்கள், உங்கள் ஊருக்கு செல்கிறீர்களா என்று கேட்டால் அவர்களுக்கு கோபம் வந்துவிடும். அந்த அளவுக்கு அவர்கள் இங்கு சிறப்பாக உள்ளனர். மும்பையில் பீப் ஸ்டால் இல்லை, அங்கு அவ்வளவு கொடுமையாக உள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் மராட்டி தான் பேசி இந்தி எதிர்ப்பு வளர்ந்துள்ளது. இந்தியாவிற்கு தமிழ்நாடுதான் முன்மாதிரியாக உள்ளது என பேசினார். இதனைத் தொடர்ந்து நீலகிரி எம்பி ஆ ராசா பேசுகையில், நம் தாத்தா பாட்டி படிக்கவில்லை, ஏனென்றால் கல்வியை மறுத்தது மதம். அதனை தட்டி கேட்க ஒரு இயக்கம் உள்ளது என்றால் அது பெரியார் கொடுத்தது. அண்ணா வளர்த்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வழிநடத்தும் இயக்கம். இரும்பை பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழன் பயன்படுத்தினான் என கீழடியை ஒப்புக்கொண்டால் ஆரியம் இருக்காது. தமிழை அடிப்படையாக கொண்டது திராவிட இயக்கம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது எங்கள் தத்துவம். சூரியனை உலகம் சுற்றி வருகிறது என்று சொன்ன புரோனோவை கொன்றதற்கு போப்பாண்டவர் அறிவியலை ஏற்று மன்னிப்பு கேட்டார். ஆனால் இந்து மதத்தில் உள்ளவர்கள் தங்கள் தவறுகளை ஒப்புக்கொள்கிறார்களா என்றால் இல்லை. அதனைத்தான் நாங்கள் கேட்கிறோம். அரசியலை மதத்திலிருந்து பிரித்து வைக்க வேண்டும். அதனை நவீன மனிதர்கள் இயக்கமாக செய்ய வேண்டும் என பேசினார். இதனைத் தொடர்ந்து மதத்தால் பிரிந்தாலும் மனதால் இணைவோம் என உறுதிமொழி ஏற்கப்பட்டது. SATHYAMITHRAN செய்திகளுக்காக திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் முகமது கவுஸ். திருப்பூர் மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின். தமிழ்நாடு முதலமைச்சர் பொதுமக்களின் குறைகளை நேரடியாக கேட்டறியும் வகையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நகர்ப்புற மற்றும் ஊரக பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தினை பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நகராட்சியில் தொடங்கி வைத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து திருப்பூர் மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் ஊரக மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் முன்னூற்று இருபத்தி ஐந்து முகாம்கள் நடைபெற உள்ளது. குறிப்பாக முதல் கட்டமாக நூற்று இருபது முகாம்கள் பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும், இரண்டாம் கட்டமாக தொன்னூற்று ஆறு முகாம்கள் பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும் நடைபெற்றது.
மேலும் மூன்றாம் கட்டமாக தொண்ணூற்றி ஆறு முகாம்கள் பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும், நான்காம் கட்டமாக பதிமூன்று முகாம்கள் பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும் நடைபெறவுள்ளது. அந்த வகையில் மூன்றாம் கட்டமாக இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருப்பூர் ஊராட்சி ஒன்றியம் காளிப்பாளையம் ஊராட்சிக்கு தண்டகவுண்டன் புதூர் உத்தமநாச்சியம்மன் கோவில் மண்டபத்திலும், திருப்பூர் மாநகராட்சி மண்டலத்திற்கு உட்பட்ட வார்டு ஆறு, பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு ஆகிய பகுதிகளுக்கு பி என் சாலை செங்குந்தர் திருமண மண்டபத்திலும் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டத்தில் ஊரக மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் முகாம்களில் திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார், மண்டல தலைவர்கள் உமா மகேஸ்வரி, சிட்டி வெங்கடாச்சலம், தம்பி கோவிந்தராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் ராதாகிருஷ்ணன், பதினைந்து வேலம்பாளையம் மண்டல அரசு அதிகாரிகள், உதவி ஆணையாளர் கணேஷ்குமார், இளம் பொறியாளர்கள் ஹக்கீம், மோகன்ராஜ், கணேஷ், செந்தில்குமார், வி பி சிவகுமார், பிரபாகரன், சுகாதார அலுவலர் பரமசிவம், சுகாதார ஆய்வாளர் கோகுல்நாதன், தூய்மை காவலர்கள் முன்னிலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை வழங்கி முகாமில் பங்கு பெற்று பயன்பெற்றனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் முகமது கவுஸ். நாடு முழுவதும் நவராத்திரி திருவிழா கோலாகலமாக துவங்கப்பட்டு அனைத்து வீடுகளிலும் கொலு வைத்து கொண்டாடி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக முதல் நாள் சேலம் மாவட்டம் குகை பாலசுப்பிரமணியம் சுவாமி திருக்கோவிலில் அலங்கரிக்கப்பட்ட மேடைகளில் நவராத்திரி கொலு வைக்கப்பட்டது. இதில் அம்மன், அம்பிகை, மூகாம்பிகை, சொர்ணாம்பிகை, தாயார் லட்சுமி தேவி, கருமாரியம்மன், முருகன் போன்ற கடவுள்களின் சிலைகள் வைக்கப்பட்டு கோலாகலமாக துவங்கியது. இதில் ஏராளமான பெண்கள், குழந்தைகள் திரளாக கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சேலம் குகை கருங்கல்பட்டி ராமலிங்க சவுடேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் அலங்கரிக்கப்பட்ட மேடைகளில் நவராத்திரி கொலு தெய்வங்கள் வைக்கப்பட்டிருந்தது. இதனை காண ஏராளமான பெண்கள் திரளாக பங்கு கொண்டனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார்.